Praise Lord. இயேசு நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் டெய்லி மன்னா என்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை மீகா 2வது அதிகாரம் 13வது வசனத்தை நாம் வாசித்து தியானிக்க போகிறோம். தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். தடைகளை நீக்கி போடுகிறவர். இந்த வசனத்தை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் அனுபவிக்க முடியாமல் சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடிக்கு பல விதமான தடைகளை உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவித்துக் கொண்டிருக்கீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை நோக்கி சொல்லுகிறார், தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர் உங்களுக்கு முன்பாக நடந்து போவார். எப்படிப்பட்டவராய் அப்படின்னா, ராஜாவாக அவர் நமக்கு முன்பாக நடந்து போவார். அவர் நடந்து போகும் பொழுது, நமக்கு முன்பாக நடந்து போகும் பொழுது கோணலானவைகளை செவ்வையாக்குவார், கரடானவைகளை சமமாக்குவார், எல்லா சத்துருக்களையும் நிர்மூலமாக்குவார். இஸ்ரவேல் ஜனங்கள் கானானுக்கு முன்பாக போவதற்கு முன்பாக நிறைய தடைகள், எரிகோ, செங்கடல், யோர்தான், சத்துருக்கள், பல எமோரியர், எபூசியர், கானானியர் என்று சொல்லி நிறைய சத்துருக்கள் அவர்களுக்கு விரோதமாக தடைகளாக எழும்பி நின்றார்கள். வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக போனார். தேவனுடைய சமூகம் அவர்களுக்கு முன்பாக இருந்தது. பகலில அது ஒரு நல்ல மேக தூணாகவும் இரவில அக்னி ஸ்தம்பமாக கர்த்தர் அவர்களுக்கு முன்பாக இருந்து நடத்தினார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, இயேசு உங்களுக்கு முன்னாடி இருந்தா, இயேசு உங்களுக்கு முன்னணியில இருந்தா அவர் நம்மை நடத்துவார். ரெண்டாவது பாருங்க, அவர் நமக்கு முன்னாடி இருந்தார் அப்படின்னா எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் உடைத்து நிர்மூலமாக்குவார். பல ஆண்டுகளாக உங்க திருமணத்துக்கு தடைகளாக இருக்கலாம், பிள்ளையை பெற்றெடுக்க முடியாதபடிக்கு தடைகளாக இருக்கலாம், உங்க வியாபாரம் கைகளின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படாதபடிக்கு தடையாக இருக்கலாம், ஊழியத்தில் ஆத்துமாக்கள் வர முடியாதபடிக்கு தடையாக இருக்கலாம். எது தடையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு முன்பாக எது இருக்கிறது, யார் இருக்கிறார் என்கிறத கொஞ்சம் அலசி ஆராயுங்க. எந்த மனுஷனையோ உலகத்தையோ உங்களுக்கு முன்பாக வைத்துக் கொள்வீர்களானா உங்களால ஜெயம் பெற முடியாது. உங்களுக்கு முன்பாக இயேசு ராஜாதி ராஜாவா இருப்பாருன்னா நிச்சயமாக தடைகள் விலகும். நிச்சயமாக அவர் உங்களை நடத்தி கொண்டு போவார். அவர் நடத்தி கொண்டு போகும் பொழுது பெரிய விடுதலை உண்டாகும், ஜெயம் உண்டாகும். கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்க நிறைய காரியத்தை முயற்சித்து ஏமாந்து போயிருக்கீங்களா? இயேசுவை உங்க வாழ்க்கையில ராஜாவாக வையுங்க. உங்களுடைய பிரயாசம், பணம், மனிதர்கள் இவையெல்லாம் நம்மளை ராஜாவாக ஆளுகை செய்யும்னா நம்மால ஜெயத்தை எடுக்க முடியாது. இந்த சர்வ வல்லமுடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு முன்பாக ராஜாவா இருப்பாருன்னா நிச்சயமாக தடைகள் விலகும். அவர் நம்மை நடத்துவதை நம்மால பார்க்க முடியும். உங்களுக்கு முன்பாக இயேசுவை வச்சுப்பீங்களா? அவர் உங்களுக்கு முன்னாடி நடந்து போகும் பொழுது, ராஜாதி ராஜாவாய் நடந்து போகும் பொழுது எல்லா தடைகளும் நீங்கும். நீங்கள் ஜெயத்தை அனுபவிப்பீங்க. ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, யாரெல்லாம் அந்த வசனத்தை கேட்கிறார்களோ, bless them, O Lord. எல்லா தடைகளும் இன்றைக்கு நீங்கட்டும். நீ ராஜாதி ராஜாவா இருந்து உம்முடைய பிள்ளைகளை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you all.